நிறைய பேர் திருமணங்கள் பார்த்தீங்கன்னா அவாவாளுக்கு சௌரியத்துக்கு எப்போ வேணாலும் பண்ணிக்கிறா. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பண்ண மாட்டா, மூத்த புள்ள பொண்ணாக இருந்தான்னா ஆனி மாதம் பண்ண மாட்டா, அப்புறம் புரட்டாசியில் பண்ண மாட்டா, அதே மாதிரி மார்கழி பண்ண மாட்டா, பங்குனி கூட பண்ண மாட்டா, தை மாதம் கூட அந்த ரத சப்தமி கழிஞ்சு தான் பண்ணுவாள். அதே மாதிரி கார்த்திகை மாதம் திருமணம் பண்ண மாட்டா. இது நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னு சொன்னால் இந்த கார்த்திகை மாதம் என்பது காலபுருஷனுக்கு மேஷத்திலேருந்து எண்ணி வந்தேன்னா 8வது இடம், அஷ்டமஸ்தானம். அந்த கார்த்திகை மாதத்தில் இந்த சூரியன் யாருன்னா காலபுருஷனுக்கு பஞ்சமாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. இந்த பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலம். அதனால் அஷ்டமத்தில் சஞ்சரிக்க முடியுது. புண்ணிய பலம் இல்லாத ஒரு காலம்தான் இந்த மாதம்தான் கார்த்திகை மாதம். எனவே தான் இந்த புண்ணிய பலத்தை கார்த்திகை தீபமெல்லாம் ஏற்றி வழிபடுகிறோம். ஏனென்று சொன்னால் அந்த புண்ணிய பலங்களையும் அந்த ஆத்ம பலத்தையும் கூட்டுவதற்காக. அப்போ அந்த ஆன்ம பலம் அஷ்டமத்தில் சூரியனுக்கு தான் ஆத்மகாரகன். அப்போ அந்த ஆன்மகாரகன் அந்த ஆத்ம பலம் அந்த அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம திருமணம் செய்தால் அவர்களுடைய அந்த திருமண வாழ்க்கையிலே உள்ள அந்த ஒரு பலம் என்பது அது அவர்களுக்கு கிடைக்காது. எனவே கார்த்திகை மாதத்திலே ஜோதிட சாஸ்திரப்படி கார்த்திகை மாதத்திலே திருமணம் செய்வது உகந்ததல்ல.